விடிய விடிய கனமழை பொறுத்த வரைக்கும் பல்வேறு மாவட்டங்களில் புரட்டி போட்டிருக்கு. தென் மாவட்டத்தில் நிறைய இடங்கள், குறிப்பாக தாழ்வான பகுதிகளில் வீடுகளுக்குள்ள தண்ணீர் புகுந்துள்ளது மற்றும் இயல்பு வாழ்க்கை ரொம்பவே முடங்கி போயிருக்கு. குறிப்பாக தென் மாவட்ட பகுதிகளில் கடுமையான கனமழை பொறுத்த வரைக்கும் பதிவானது நம்ம பார்த்தோம். அதே மாதிரி டெல்டா மாவட்டத்திலும் இடைவிடாத மழை பொழிவு தொடர்ந்து பதிவாகிட்டே இருக்கு. வரப்போகிற நாட்கள்ல இன்னும் நிறைய மாவட்டங்கள்ல மழை பெய்ய போகுது. தென் மாவட்டங்கள் மட்டுமல்ல, வட தமிழ்நாட்டிலும் மழை பொழிவு பரவலாக அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் ரொம்பவே தீவிரமாக இருக்கக்கூடும். அதனால தமிழ்நாடு முழுவதும் அநேக மாவட்டங்களில் கனமழையும் ஒரு சில மாவட்டங்களில் மிக கனமழையுமாக உறுதியாக பதிவாகும். சென்யார் புயல் குறித்து ஏற்கனவே நம்ம தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கிறோம். சென்யார் புயலானது கரையை கடக்கக்கூடிய இடம் பொறுத்த வரைக்கும் தற்போது வரை உறுதியாகாம தான் இருக்கு. ஆனா இந்த சென்யார் புயல் காரணமாக தமிழக கடலோர மாவட்டங்கள் முழுவதும் மிக அருமையான மழை பொழிவு அப்படிங்கிறது கண்டிப்பா நம்ம எதிர்பார்க்கலாம். தென் மாவட்டங்கள்ல மட்டும் மழை இல்லை, அடுத்து வட தமிழகத்திலும் கடுமையான கனமழை ரொம்ப தீவிரமாக இருக்கும். நவம்பர் மாதம் முடியறதுக்குள்ள தென் மாவட்டத்துல பல்வேறு பகுதிகள் மற்றும் வட தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பல்வேறு பகுதிகளிலும் மிக கனமழை மற்றும் அதி கனமழையானது தீவிரமாக வாய்ப்புகள் இருக்கு. ஒரு பக்கம் தமிழ்நாடு பல்வேறு பகுதிகளில் மழை அதிகமாக பெய்து மிதந்து கொண்டிருந்தாலும், இன்னொரு பக்கம் இலங்கை பொறுத்த வரைக்கும் அப்படியே வங்கக்கடலே மூழ்கிரும் போல இருக்குங்க. மழை ரொம்ப மோசமா இருக்கு இலங்கையில. நிறைய இடங்கள்ல 60 சென்டிமீட்டர் 50 சென்டிமீட்டர் மழை பொழிவு இலங்கையில வந்து பதிவாகிறதுக்கான வாய்ப்பும் இருக்கு. இலங்கை பொறுத்த வரைக்கும் கடலோட கடலா மூழ்கிரும் போல இருக்குது. அந்த மாதிரியான ஒரு மழை பொழிவு இலங்கை முழுவதுமாகவே பதிவாகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. தமிழ்நாடு பொறுத்த வரைக்கும் கடலோர மாவட்டங்கள் அதிக பாதிப்பு இருக்கும். மற்றபடி உள் மாவட்டங்கள்ல நமக்கு பிரச்சனை இல்லை, ஓரளவு மிதமானதுல இருந்து கனமழையாக தான் இருக்கும். அதனால தெற்கே வெள்ளம் வருவதற்கான வாய்ப்பு இருக்கு. இந்த தகவல் நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி எல்லாருமே நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்களான்னு பார்த்துக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. லைக் பண்ணல அப்படின்னா மறக்காம லைக் பண்ணி பாருங்க. நண்பர்கள் உறவினர்கள் தெரியப்படுத்த மறக்காம ஷேர் பண்ணுங்க. தெற்கே வெள்ளம் பொறுத்த வரைக்கும் ரொம்ப தீவிரமாக இருக்க போகுது. தென் மாவட்டத்தின் கடலோர பகுதிகள் நவம்பர் 28 வரைக்கும் மழை இருக்கு. தேதிகள் குறிச்சிக்கோங்க. நவம்பர் 28 வரைக்கும் நமக்கு மழை பொழிவு குறைய போறது இல்லை. தொடர் கனமழை இருக்க தான் போகுது. தென் மாவட்டத்தில் ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி உள்ளிட்ட மாவட்டங்கள் மற்றும் Madurai, திண்டுக்கல், விருதுநகர், சிவகங்கை போன்ற இடங்களிலும் பரவலாக மழை வாய்ப்புகள் தொடர்ந்து நமக்கு பதிவாகிட்டே தான் இருக்கும். தென் மாவட்டத்தின் கடலோர பகுதிகளில் நவம்பர் 28 வரைக்கும் எந்த விதமான நமக்கு வந்து மழை பொழிவு பொறுத்த வரைக்கும் அதிகமாக தான் இருக்க போகுது. மற்ற இடங்களிலும் மழை தீவிரமாக இருக்கும். வெறும் கடலோர பகுதி மட்டும் இல்லைங்க, தென் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மற்ற இடங்களிலும் மிதமான மழை, சில இடங்களில் கனமழையாக இருக்கும். திண்டுக்கல், அதே மாதிரி Madurai மாவட்டம், விருதுநகர் மாவட்டம், சிவகங்கை உள்ளிட்ட இடங்களிலும் கனமழை புரட்டி போடும். சில இடத்துல மிதமான மழையாகவும் பெய்யக்கூடும். அதனால தென் மாவட்டங்கள் மிகுந்த கவனம் தேவை. இலங்கைக்கு அருகே காற்று சுழற்சி பொறுத்த வரைக்கும் உருவாகி தொடர்ந்து இந்த காற்று சுழற்சியானது அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களில் தமிழக கடலோர மாவட்டங்கள் முழுவதுமாகவே அதிக மழை நமக்கு கொடுக்க போகுது. ஆகவே புயல் வாய்ப்புகள் ஒரு பக்கம் வருமா வராதா அப்படிங்கிற சந்தேகங்கள் இருந்தாலும் 100% தமிழ்நாட்டில் கண்டிப்பாக எல்லா மாவட்டங்களிலும் மழை பெய்யும் அப்படிங்கிறது தெரிஞ்சு போச்சு. அதனால தான் சொல்கிறோம், காற்றுனால இருக்கிற பாதிப்பை விட மழைனால தான் நமக்கு அதிகமாக பாதிப்புகள் இருக்க போகுது. தென் மாவட்டங்கள் விட்டு விட்டு பரவலாக கனமழைக்கு வாய்ப்பு. தென் மாவட்டத்தில் குறிப்பாக Madurai, திண்டுக்கல், விருதுநகர், சிவகங்கை தொடர்ந்து டெல்டா மாவட்டங்கள், டெல்டா மாவட்டத்திலும் பரவலாக கனமழை பதிவாகும். விட்டு விட்டு பரவலாக கனமழை அதிகரிக்கக்கூடும். தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம், அரியலூர், பெரம்பலூர், திருச்சி, புதுக்கோட்டை, மயிலாடுதுறை உள்ளிட்ட மாவட்டத்தில் சில சமயங்களை பார்த்தா வானம் ஓரளவு மேகமூட்டமாக இருக்கும். சில சமயங்களை பார்த்தோம் அப்படின்னா கனமழையானது கொட்டி தீர்க்கும். டெல்டா மாவட்டங்கள் பொறுத்த வரைக்கும் விட்டு விட்டு பகுதியாக பரவலாக கனமழை ஆங்காங்கே பதிவாகிறதுக்கான வாய்ப்பும் அதிகமாக இருக்கு. அதே மாதிரி வட தமிழக கடலோர மாவட்டங்கள் தேதிகள் குறிச்சிக்கோங்க. சென்னையில எப்போதாங்க மழை வரும், ஒன்றும் பெருசா மழையே பார்க்க முடியலன்னு சொல்றீங்களா? கண்டிப்பா அதற்கான தேதிகள் நம்ம சொல்றோம். சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், புதுச்சேரி மற்றும் காரைக்கால், கள்ளக்குறிச்சி இந்த பகுதிகள் பொறுத்த வரைக்கும் தென் மாவட்டத்துல மழை முடிஞ்ச கையோடு அடுத்து உங்களுக்கு தான் அதிகமா மழை பெய்ய போகுது. இப்போதைக்கு நம்ம மயிலாடுதுறையிலிருந்து இன்னும் சொல்லப்போனால் கடலூர் மாவட்டத்திலேருந்து கன்னியாகுமரி வரைக்கும் அதிக மழை நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். இன்னும் அடுத்து வரக்கூடிய நாட்கள்ல என்ன ஆகும் அப்படின்னா அப்படியே சென்னைக்கும் நமக்கு மழை வாய்ப்புகள் அதிகரிக்கும். சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டிலும் மிக மிக கடுமையான கனமழை பொறுத்த வரைக்கும் புரட்டி போட வாய்ப்புகள் இருக்கு. அதனால சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், புதுச்சேரி மற்றும் காரைக்கால், கள்ளக்குறிச்சியில அதிக மழை வாய்ப்புகள் தொடர்ந்து எதிர்பாருங்க. வட தமிழக கடலோர மாவட்டங்கள்ல குறிப்பா நவம்பர் 26, 27, 28 மற்றும் 29 ஆகிய தேதிகளில் மழை வாய்ப்பு ரொம்பவே தீவிரமாக ஆரம்பிச்சிடும். நவம்பர் இறுதிக்குள் பல்வேறு இடங்களில் கனமழையானது புரட்டி போடும். மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்கள் தேனி, தென்காசி மற்றும் கன்னியாகுமரியில் கனமழை ரொம்ப அதிகமாக இருக்கும். கன்னியாகுமரியில மிக கனமழை வரைக்கும் பதிவாக வாய்ப்பு இருக்கு. ஆனா மற்ற இடங்கள் நம்ம பார்க்கணும். நீலகிரி மற்றும் கோயம்புத்தூர் இந்த இரண்டு பகுதிகளிலும் சில சமயங்கள்ல மிதமான மழை, சில சமயங்கள்ல வானம் ஓரளவு மேகமூட்டமாக இருக்கும். அதே மாதிரி நீங்க உள் மாவட்டங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா அடுத்து வரும் நாட்கள் நவம்பர் 26க்கு அப்புறம் உள் மாவட்டத்துல மழை பெய்ய ஆரம்பிச்சிடும். குறிப்பாக வேலூர் மாவட்டங்கள், வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, கிருஷ்ணகிரி, தருமபுரி, Salem, கரூர், நாமக்கல், திருப்பூர், ஈரோடு போன்ற வட தமிழக உள் மாவட்டங்கள் எல்லா பகுதிகளிலும் குறிப்பாக நவம்பர் 26லிருந்து 30க்குள்ள இந்த 4-5 நாட்கள் நல்ல ஒரு மழை தீவிரம் காத்துக்கிட்டு இருக்கு. அதனால உள் மாவட்டங்கள் மழை கிடைக்கல, சென்னையில மழை வரல, இந்த மாதிரி நிறைய பேர் கவலைப்படாதீங்க. அடுத்தடுத்து வரும் நாட்கள் கண்டிப்பாக மழை இருக்கும். எது எப்படி இருந்தாலும் நவம்பர் 30க்குள்ள நமக்கு பெய்ய வேண்டிய மழை பொழிவு கண்டிப்பாக வந்துடும். கவலைப்படாதீங்க. 50 மில்லிமீட்டர் தான் மழை பதிவாயிருக்குன்னு சொல்றாங்க, 70 மில்லிமீட்டர் தான் மழை பதிவாயிருக்குன்னு சொல்றாங்க, ரொம்ப குறைவான மழை பதிவாயிருக்குன்னு சொல்றாங்கன்னு சொல்லி நீங்க வருத்தப்படாதீங்க. நம்ம வந்து ஆரம்பத்துல இருந்து என்ன சொல்லிக்கிட்டு இருக்கிறோம், வடகிழக்கு பருவமழை தேவையான அளவு நமக்கு மழை கொடுக்கும், பற்றாக்குறையாக மட்டும் விட்டுட்டு போகாது அப்படின்னு நம்ம சொல்லியிருக்கிறோம் இல்லையா? அது கண்டிப்பா நடக்கும். வடகிழக்கு பருவமழை பொறுத்த வரைக்கும் பற்றாக்குறையாக விட்டுட்டு போகாது. எங்கெல்லாம் நமக்கு சராசரியாக பெய்ய வேண்டிய மழையை விட நமக்கு குறைந்த மழை வந்து பதிவாயிருக்கோ அந்த மாவட்டங்கள்ல மிக கனமழை வந்து தீவிரமாக தான் போகுது. எல்லா மாவட்டங்களிலும், தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா மாவட்டங்களிலும் நமக்கு மழை வரப்போகுது. இங்க மட்டும்தான் மழை பெய்யும், அங்கெல்லாம் மழை வராது, இங்க மட்டும்தான் ரெட் அலர்ட் அப்படிங்கிறதுலாம் இல்லை. எல்லா கடலோர பகுதிகள் மற்றும் உள் மாவட்டங்களிலும் இந்த மழை வாய்ப்புகள் தொடர்ச்சியாக எதிர்பாருங்க. சென்னியார் புயல் கண்டிப்பா உருவாகும். நிறைய பேர் வந்து புயல் உருவாகாதா ப்ரோ, அவ்வளோதானா, சென்னியார் வந்து முடிஞ்சிருச்சா அப்படிலாம் கேட்குறீங்க. சென்னியார் புயல் யாருங்க முடிஞ்சதுன்னு சொல்ல, சென்னியார் புயல் கண்டிப்பா இருக்கு. 100% சென்னியார் புயல் வந்து வங்கக்கடல்ல உருவாகும். இதன் காரணமாக தமிழகத்திலும் மழை வர வாய்ப்பு இருக்கு. ஒன்னே ஒண்ணு மட்டும்தான் இன்னமும் சந்தேகத்திற்குரியதாக இருக்கு, கரையை கடக்கக்கூடிய இடம், துல்லியமான இடம். சும்மா பொத்தம் பொதுவா நம்ம வந்து சொல்லக்கூடாது, சென்னைக்கும் நெல்லூருக்கும் அந்த மாதிரிலாம் சொல்லக்கூடாது, இடத்தையும் நம்ம சொல்லணும் இல்லையா? அதனாலதான் எந்த இடத்தில் துல்லியமாக கரையை கடக்கும் அப்படிங்கிறத சற்று நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். தற்போதைய நிலவரப்படி நம்ம வந்து இந்த புயலானது தமிழ்நாட்டுக்கு நல்ல ஒரு மழை கொடுக்கக்கூடிய ஒரு புயல் சின்னமாக தான் நம்ம பார்க்கிறோம். ஆனா உள்ள வந்து கரையை கடந்துச்சுன்னா இயல்பு வாழ்க்கை கண்டிப்பா வந்து பாதிக்கப்படும். அதனால புயல் 100% உருவாகும், தமிழகத்திற்கு 100% மழை பொழிவு கொடுக்கும். அது எந்த இடத்துல துல்லியமாக போய் கரையை கடந்து அங்க வந்து மிகப்பெரிய ஒரு வெள்ளப்பெருக்கை ஏற்படுத்த போகுது அப்படிங்கிறத இனி வரக்கூடிய நாட்களை தான் நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கணும் நண்பர்களே. அதனால தான் சொல்றோம், ஒவ்வொரு நாளும் நீங்க வானிலை அறிக்கை கேளுங்க. சும்மா வந்து கொஞ்ச நேரம் மட்டும் கேட்டு போயிடாதீங்க. அதனால எல்லா நாளும் கடைசி வரைக்கும் வானிலை அறிக்கையை கேட்டு பயன்பெறுங்க. துல்லியமான நமக்கு மழை பொழிவு நீங்க வந்து பெற்றுக்கொடுங்க. வருகிற நாட்கள் நமக்கு ரொம்ப தீவிரமான நாட்கள். செவ்வாய்க்கிழமை மற்றும் இந்த வாரம் புதன்கிழமை வரைக்கும் தென் மாவட்டத்துல மழை ரொம்ப அதிகமாக தான் இருக்கும். வியாழக்கிழமையிலிருந்து, வரக்கூடிய வியாழக்கிழமையிலிருந்து வெயில், செம்ம வெயில் வரப்போகுது தென் மாவட்டத்துல. அதை எதிர்கொள்றதுக்கும் தயாராக இருந்துக்கோங்க. வரக்கூடிய வியாழக்கிழமையிலிருந்து அதுக்கப்புறம் அடுத்து வரும் நாட்கள்ல வெயில் அதிகரிக்கும். அதுக்கு முன்னாடியே இந்த வரப்போகிற இந்த செவ்வாய்க்கிழமை புதன்கிழமையிலேயே நமக்கு அதிக மழையானது தென் மாவட்டத்துல வந்து பதிவாக போகுது. சில இடங்கள்ல மிக கனமழையும் ரொம்ப தீவிரமாக இருக்கும். கன்னியாகுமரி, தூத்துக்குடி, திருநெல்வேலி, விருதுநகர், தேனி, தென்காசி கவனமா பார்த்துக்கோங்க. உங்களுக்கு தான் நமக்கு மழை பொழிவும் ரொம்ப அதிகமா இருக்கு. அதுக்கப்புறமா இருக்கக்கூடிய மாவட்டங்கள் நாகப்பட்டினம், தஞ்சாவூர், புதுக்கோட்டை மாவட்டங்கள் உங்களுக்கு அதிக மழை பொழிவு கண்டிப்பாக வரும் நண்பர்களே. நீங்க மறக்காம ஒரு லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. துல்லியமான வானிலை அறிக்கையும் பெற்றுக்கொள்ளுங்க.